நடிகர் விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா சேதுபதி பீனிக்ஸ் படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகிறார். இந்த படம் ஜூலை 4ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தின் ப்ரமோஷன் வேலைகளை படக்குழுவினருடன் சேர்ந்து விஜய் சேதுபதியும் பார்த்து வருகிறார். இந்நிலையில் படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா சேதுபதியை இணையவாசிகள் நெப்போட்டிசம் குழந்தை என ட்ரோல் செய்து வருகிறார்கள். இந்நிலையில் சூர்யா சேதுபதி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள அவரது புகைப்படங்களை இணையவாசிகள் ட்ரோல் செய்ய பயன்படுத்துகின்றனர். இதில் சம்பந்தப்பட்ட சில செய்தி நிறுவனங்கள் யூடியூப் சேனல்களுக்கு காப்பிரைட் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிவிடுவோம், ஸ்ட்ரைக் அடித்து விடுவோம் என சூர்யா சேதுபதி தரப்பிலிருந்து மிரட்டல்கள் சென்றுள்ளது. இது குறித்து விஜய் சேதுபதியிடம் கேள்வி எழுப்பியதற்கு, தெரியாமல் நடந்திருக்கும், எங்கள் தரப்பிலிருந்து அதுபோல உங்களுக்கு மிரட்டல்கள் வந்திருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு தெரியாமல் நடந்துவிட்டது, மன்னிச்சுக்கோங்க என மன்னிப்பு கேட்டுள்ளார். முதல் படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னரே தனது மகனுக்காக மன்னிப்பு கேட்கும் நிலைக்கு விஜய் சேதுபதி ஆளாகிவிட்டாரே என இணையவாசிகளும் ரசிகர்களும் பேசி வருகிறார்கள்.